ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, மாடு இது மாட்டு பால் எப்படி கறக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோ பார்க்குறீங்க. ஏற்கனவே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பார்க்காத மடியை ஃபஸ்ட்டு சுத்தமாக அந்த மாதிரி கழுவிடுவாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கறக்க ஆரம்பிக்கிறது.
எப்பா மாடு வேறு பயப்படுதா?
மாடு பயப்படுதுங்களா? விளக்கெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறக்கிறதுக்கா? ம்
ஆமாவா?
அப்போ தான் கொஞ்சம் கறக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். மாடு கிட்ட போனாலும் வந்து மிரளுது. சரி, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏய் கம்முனுமா. கிட்டத்தட்ட ஒரு மாட்டுக்கு பால் கறக்குன்னா எவ்வளோக்கு அரை மணி நேரம் ஆகுதா?
அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
பத்து நிமிஷம் ஆகுமா? மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் ஆகுது ஒரு மாட்டுக்கு பால் கறக்கணுன்னா. அதே மாதிரி பாரு, இது பாருங்கள், பின்னாடி வந்து முட்டுது பாருங்கள், இது பாருங்க. அட்டே ம் இது என்னமோ முட்டு கொடுத்துருக்குது பாருங்கள் தலையை என் முதுகுக்கு. ஏய் தலைவலிக்குதாம்மா எனக்கு தெரியலையே.
உரையும் உரையும்.
ஆ அதுதான் பாருங்க எப்படி முட்டு கொடுத்துனுக்குது. ஏய் போ அந்த போ.
அம்மா கேன் எடுத்து வரைய மேலே
இந்த ஒரு பக்கெட்டு கறக்குதாக்கா இல்லை இன்னும் கொஞ்சம்ப்பா?
தங்கா.
காலையில் பால் கொஞ்சம் சேர்த்தி கறக்கும், சாயந்தரம் பால் கம்மியாக வருங்களா?
ஆ ஆ
காலையில் பால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வருது, சாயந்தரம் பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வருது.
வாங்க கேனு.
ம் கேனை கொடுத்துட்டீங்களா?
கொண்டா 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 அம்மா
ஆ சரி சரி.
நேற்று நேற்று சொல்லிட்டா
மயில். ஆ சொல்லு.
ம்
நான் சொல்ல மாட்டேன் போ.
சரி, ஆட்டாதீங்க ஆட்டாதீங்க, கம்முனு இருங்க.
பா நேற்று நைட்டு ஃபோட்டோ நான் சொன்ன வீடியோவில் சொன்ன அழுக்குமா காமியா பேர் காமிப்பா.
ம் நான் நான் அப்புறம் காட்டுறேன், சரியா?
ம். நண்டு ஃபோட்டோ இருந்துன்னா நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா கறந்து இதில் ஊற்றினுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துன்னு போய் சொசைட்டிக்கு வந்து ஊற்றணும்.
செத்திட்டு இருக்கல பா- பால் கடிக்கு.
ம் பால் கடைக்கு எடுத்துன்னு போய் அப்படியே ஊற்றணும்.
கண்டிமா என்ன கஞ்சி என்ன கஞ்சி
ஏய் என்ன தொடாத.
ம்
வேணா வேணா, இது நல்லா இல்லை, கிண்ணம் நல்லா.
என்ன
ம் என்னது நானும் வணக்கின்னு உக்காந்து இல்லைம்மா.
போய் அப்ப கீழே சேர்ப்பது
ம் அது வரும். மாடு பார்த்திங்கன்னா கெ கிட்ட போனால் கொஞ்சம் ரொம்ப மிரளுது, ஓடுது.
சவுண்டு இந்த சவுண்டு வரும்.
மாடு பால் கறக்க விட மாட்டேங்குது, இல்லைன்னா எட்டி ஒச்சிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரமாக வந்து எடுக்குது.
அதுக்கு ஆஃப் பண்ணு.
பெரிய மாடு கொஞ்சம் சின்ன மாடு இருக்குது, பெரிய மாடு வெளியே.
அவ்வளோதான், பால் கறந்த இந்த மாட்டோடைய பால் வந்து கறந்து முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். மேலே வந்து பார்த்திங்கன்னா
அந்த மாட்டோட இப்போ கறந்து ஆகணும்.
இல்லை, இந்த நம்பர் சொல்லலாம்.
ம்
இல்லை, ஏ வீடியோட நம்பர் சொல்லலாம். நாளைக்கு போகலாம். பா, என் ஃபோட்டோ காமிப்பா அப்பா.
பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மாடு வந்து கறக்கிறதுக்கு வந்தாச்சு. படுத்து வந்து எழுப்பி விடுது.
நீ அங்க போனாலும் இங்க தான் வருவே, இங்கே வந்துருந்த.
கம்முன்னு எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு கறந்து முடிஞ்சாச்சு. பால் கறந்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து கலக்குது, இப்போ கறக்குது.
இருக்கால இருக்கால கேளு.
அதே மாதிரி தான் இதையும் சுத்தமான மடியை வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் மடியில் காம்புக்கு வந்து வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கறப்பாங்க.
நீ குளிக்கும் போது நீ தான் கழட்டுவ, இல்லாட்டியும் அந்த மாதிரி தான் சொல்லணும்.
விளக்கெண்ணெய் தடவிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் கறக்க வேண்டியதான். விளக்கெண்ணெய் தடவினா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கறக்கிறதுக்கு, இல்லைன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதுக்கு தான் வந்து விளக்கெண்ணெய் தடவுறாங்க.
மிஷினில் கறக்கிறவங்க கறக்குறாங்க. மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கறந்து முடிஞ்சிடும்.
மூணு நிமிஷம், மூணே நிமிஷம்.
கையில் ஆ மிஷினில் மூணு நிமிஷங்களா? மிஷினில் பார்த்தீங்கன்னா மூணே நிமிஷத்தில் வந்து கறந்து முடிஞ்சிருங்களாம். கையிலனா ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஆகும்.
அப்படி போனா தெரியுமாப்பா? ம் பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறாங்க. அதோடய தான் வரும். இந்த ரெண்டு மடி பக்குது ஆயா. ஆயா ரெண்டு பக்குக்குதா பால் வருது.
ம் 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 ம்
இல்லை அப்படிதான் மாடுனா அப்படிதான் வருமா?
ஆமாம்.
இந்த குட்டி மாடு மட்டும் இந்த கொஞ்சம் தான் பால் கறக்கிட்டே வந்துச்சு.
ம்.
அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா கறந்து முடிஞ்சாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பால் கடைக்கு சொசைட்டிக்கு வந்து எடுத்துகிட்டு போய் வந்து ஊற்றுறது தான். இது வந்து ஆரோக்கிய பால் தான் வந்து போடுறது. ஆரோக்கிய பால் அக்ஷன் கம்பெனிக்கு தான் வந்து ஊற்றுறாங்க. ஒரே ட்ராப் தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா டெஸ்ட்டு வந்து எல்லாம் வராது. தண்ணி இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு வராது. அது பால் என்ன உள்ள போகுது போமா அந்தட்ட. ஒரே ட்ராப் தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா டிகிரி செக் பண்ணுவாங்க. டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த வரைக்கும் நன்றி. ஓகே பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பால் தூக்கின்னு இப்போ சொசைட்டிக்கு வந்து போக வேண்டியதுதான். இதுதான் பால் சொசைட்டி பாருங்கள், போகிறாங்க பாருங்கள். அச்சன்னா க்ரோ அப்படி சொல்லிட்டு இருக்குது. கரெக்டாக காலையில் ஒம்பது மணிக்கு உள்ளாரே ஊற்றிடணும். டைமிங் தான், ஒம்பது மணிக்கு மேலே போனால் பால் வந்து எடுக்க மாட்டாங்க.
பையன்.
Okay friends, bye.